மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி 1, நன்மைகள் பல. அதாவது பயிற்சி 1, தீர்வு பல. நிறைய தீர்வு கிடைக்கும். அதாவது இடுப்புக்கு பயிற்சி, வயிற்றுக்கு பயிற்சி, tail, full back bone, lower back, lower front, lower front, lower upper, front upper அனைத்துக்குமான பயிற்சி. அதாவது பயிற்சி ஒன்று நமக்கு பல பிரச்சனைகள் போயிடும். பாருங்கள், பத்மாசனம் போட்டுக்கிறோம். பத்மாசனம் போட்டுக்கின்னு ரெண்டு கட்டை விரல இப்படி பிடிச்சிக்கின்னு ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணும்போது நமக்கு டெய்ல் ப்ராப்ளம் சரியாகும். பேக் போன், பேக் பெயின், அதாவது முதுகு வலி, இடுப்பு வலி அனைத்தும் சரியாகும். பாருங்கள், கட்டை விரலை பிடிச்சிக்கணும், அப்படி பிடிச்சிக்கின்னு இப்படி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அப்படியே புஷ்அப் பண்ண போகிறோம். பாருங்கள், அதே மாதிரி பத்மாசனம் போட்டுக்கிறேன், அதிலே புஷ்அப் பண்ண போகிறோம். பாருங்கள், பண்ணிட்டோம். இப்போ இதிலே வந்து தண்டால் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம தண்டால் பண்ணும்போது இந்த பகுதிக்கு நல்லா பயிற்சி கிடைக்கும். இடுப்பு வலி, பேக் பெயின், அந்த சியாட்டிக்கா நரம்புக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும்.
அதே மாதிரி நமக்கு இந்த அடி வயிறு நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும், அடி வயிறு குறையும், தொப்பை குறையும், உள்ள இருக்கிற அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், இப்போ நம்ம இது பண்ணதுனால பாருங்கள், டோட்டலாக நமக்கு எல்லாமே நமக்கு பிரச்சனை ஃபுல்லாக நமக்கு சரியாயிடும். நீங்கள் வந்த பிறகு செஞ்சாலே உங்களுக்கு போதும். உங்களுக்கு பத்மாசனம் இந்த அளவுக்கு போட முடியலன்னா கூட பாருங்கள், பாருங்கள் இப்படி வச்சிங்க, முடிஞ்ச வரைக்கும் இப்படி வச்சிங்க, முன்னாடியே வச்சிங்க, வச்சிங்க. ரொம்ப உள்ளே போகலனாலும் முன்னாடியே வச்சிங்க, ஈஸியாக இருக்கும். நல்லா உங்களுக்கு அதாவது இந்த பகுதிக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே, அதாவது பயிற்சி கொடுத்தாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. முழு உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.